Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். என்ன ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் இருப்பீங்க. நான் வந்து சஷ்டி விரதம் இல்லை, ஆனால் இன்றைக்கி சஷ்டின்றதுனால சாமி விளக்கேற்றலாம், அதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்வீட் செய்யலான்றப்ப வந்து பார்த்தா திருப்பாகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஸ்டைலில் கொஞ்சம் மாறி இருக்கும். நான் வந்து மற்றவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டது தான் நான் வந்து கொஞ்சமாக மாற்றிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து முந்திரி சேர்த்துருக்கேன். இந்த கப்பில் தான் வந்து எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுக்க போகிறேன். இந்த கப்பில் வந்து பாதி கப் அளவுக்கு இப்போ நான் முந்திரி எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு நான் கொஞ்சமாக வந்து பாதாம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது மூணுத்தையும் வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பொடி ஆகிற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து பொடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து இந்த கடாயில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். நிறைய சுகர் சேர்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக 1.5 கப்பு சுகர் இல்லை 2 கப் சுகர் சேர்த்துக்கலாம். இது வந்து போதுமானதாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுகர் இருந்தால் திகட்டுன்றதுனால எப்பயுமே நான் சுகர் கொஞ்சம் கம்மியாக போடுவேன். அதனால நான் 1 கப் சுகரே போட்டுக்கிறேன். நீங்கள் 1.5 கப்பு போட்டுக்கலாம், இல்லை நிறைய சுகர் சாப்பிட்றவங்களா இருந்தால் 2 கப்பு சுகர் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னும் அடுப்பு ஆன் பண்ணலை. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கட்டி கிட்டி படாமல் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஹாஃப் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், அடுப்பை வந்து ஆன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆன் பண்ணிட்டு ஸ்லோ சிம்லேயே வச்சு பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் சஷ்டி அன்னைக்கு வந்து பிரசாதமாக செய்வாங்களாம். நம்மளால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் செய்கிற மாதிரி வீட்டில் வந்து செய்ய வராது. அது மாதிரி வந்து வேணால் ட்ரை வேணால் பண்ணலாம். அதுதான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வந்து இது வந்து நல்லா வந்து இப்போ அல்வா கிண்டும் போது பார்த்திங்கன்னா நெய்யெல்லாம் வெளியில் வந்து அப்படியே தனியாக கிண்டும் போது கரண்டியோடு சேர்ந்து வரும்ல, அந்த மாதிரி வந்து வர வரைக்கும் நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். அதை இதெல்லாம் தனித்தனியாக இருக்க பார்க்கறதுக்கு உங்களுக்கு நெய்லாம் மேலே மிதக்கிற மாதிரியும் கடலை பருப்பு இதெல்லாம் தனித்தனியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒன்றா வரும். அது வரைக்கும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக் இருந்தால் கொஞ்சம் பெட்டர். நான் வந்து நான்ஸ்டிக் வந்து என்கிட்ட இல்லாததுனால நான் நார்மல் கடாயிலே செய்கிறேன். நீங்கள் நான்ஸ்டிக் இருந்தாலும் சரி, இல்லை இரும்பு கடாய் ஒட்டாதில் இரும்பு கடாய் இருந்தாலுமே அதுலேயும் நீங்கள் செய்யலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து பிளெண்ட் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கைவிடாமல் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இது நல்லா எல்லாமே சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே வரும். மேலே வந்து அப்படியே வந்து மொத்தமாக வந்து சேர்ந்து வந்து சேர்ந்து அல்வா பதத்துக்கு அப்படியே சேர்ந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட எல்லாமே மிக்ஸ் ஆகி சேர்ந்து வந்துருச்சு. அடுப்பை நல்லா ஸ்லோவாக வச்சுட்டே கிண்டிட்டு வாங்க. உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். அதோட ஃப்ளேவர் வந்து அதோட கலர் வந்து இதுக்கு நல்ல கலரை கொடுக்கும். என்கிட்ட வந்து குங்குமப்பூ கிடையாது. உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. எனக்கு வந்து இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருந்துச்சு. அதனால தான் நான் இப்படியே ட்ரை பண்ணியிருக்கேன். இப்படியே பாருங்கள், அப்படியே சேர்ந்து வருது எல்லாமே.
இந்த கடாயிலேயே எனக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வருது. நான்ஸ்டிக்லாம் போட்டால் அப்படியே வந்து கரண்டியோட சேர்ந்து சுத்தும்னு நான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட முருகனுக்கான பிரசாதம் திருப்பாகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், எவ்வளோ அழகாக சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. இது மாதிரி அப்படியே இலகுன பதத்தில் தான் இருக்கும் இது. கரண்டியில் கிண்டும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே கரண்டியோடு வருது பாருங்க. இதுதாங்க அதோட பதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அப்படியே அழகாக கரண்டியோடு சேர்ந்து வருது பாருங்க. அது இது வந்து ஒரு அலுமினியம் கடாயின்றதுனால அங்கங்கே ஒட்டியிருக்கு, இல்லைன்னா அது கூட இல்லாமல் அழகாக கரண்டியோடு சேர்ந்தே வரும். இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பரான முருக பிரசாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாமிக்கு படைச்சு சாமி கும்பிடலாம்.
சாமிக்கு வந்து படைச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கன்சிஸ்டன்சி சூப்பராகவே வந்திருக்கு. பயங்கர ரிச்சாக இருக்குது. அல்வாவில் கூட இவ்வளோ ரிச்னஸ் இருக்குமான்னு தெரியாது. நம்ம முந்திரி பாதாம்லாம் போட்டதுனால. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த திருப்பாகமாக நீங்கள் வீட்டில் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட்காக டெய்லி வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.